வணக்கம். இந்த நாள் மிக துயரமான ஒரு நாளாக மாறியிருக்கிறது. இந்தியாவின் அகமதாபாத்தில் இடம்பெற்ற மிக கொடூரமான ஒரு விமான விபத்து. இந்த வருடத்தில் பதிவான மிக மோசமான விமான விபத்து என்று இலகுவாக நாங்கள் சொல்லலாம். உலகம் முழுவதும் பதிவான மிக மோசமான விபத்துகளில் ஒன்றாக பதிவாகி இருக்கிறது. இதுபோல இந்தியாவிலே பதிவான அதிகம் பேரது உயிரை குடித்த விமான விபத்துகளில் ஒன்றாக இது பதிவாகி இருக்கிறது. அகமதாபாத்தில் இருந்து இந்த விமானம் இன்று இங்கிலாந்தின் லண்டன் கேட்விக் விமான நிலையத்துக்கு புறப்படவிருந்தது. விமானம் கிளம்பி ஒரு சில செகண்ட்களிலேயே அந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விமானம் மிக மோசமாக தீப்பற்றி எரிந்து பல பேரை கொன்றிருப்பதாக தெரிகிறது. இதுவரை மரணித்தோரின் எண்ணிக்கை 200 தாண்டி இருக்கும் போல தெரிகிறது. ஒரே ஒருவர் மட்டும் மிக அதிசயமாக உயிர் தப்பி இருக்கிறார். பல்வேறு காணொலிகள் வெளியாகி இருக்கின்றன. அதை விடலே இறந்த பல பேரது துயரச் செய்திகள் பலவற்றை பார்க்கும்போது உண்மையில் மனம் தாழாமல் தவிக்கிறது ஒரு பக்கம். இதிலே பலியான அத்தனை பேரது குடும்பங்களது ஆத்மா சாந்தி அடையட்டும். அதுபோல இந்த துயரத்திலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் அகமதாபாத் நகரத்துக்கு. அங்கு ஏற்பட்ட இந்த விபத்தின் காரணமாக அந்த விமானம் எந்த ஒரு கட்டிடத்தோடு மோதியதோ அந்த கட்டிடத்தில் பல வருங்கால வைத்தியர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களிலும் பல பேரும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி செய்திகள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. பல்வேறு மீட்பு பணிகள் இடம்பெற்று வந்தாலும் இன்னும் எவையும் முழுமை பெறவில்லை. அகமதாபாத்திலிருந்து கிடைத்து வருகின்ற உடனடி செய்திகளை சுருக்கமாக முழுமையாக உங்களுக்காக இந்த நாளும் இந்த செய்திகள் கொண்டு வரப்போறேன். அதுதான் இந்த பிரதான இடம் பிடித்த முக்கியமான விடயமாக இருக்கும். இது தவிர இலங்கையை பற்றிய ஒரு சில வரி செய்திகளை ஆரம்பத்திலே சொல்லிவிட்டு இணைய விடயங்களுக்கு போகலாம் என்று நம்புகிறேன். இலங்கையிலே இந்த மிருக கணக்கெடுப்பு இந்த நாளில் உத்தியோகபூர்வமாக வெளியாகி இருக்கிறது. இலங்கையில் இடம்பெற்ற முதலாவது மிருகங்களுக்கான கணக்கெடுப்பு. இதற்கான காரணம், இது வேடிக்கையாக யாரும் நினைக்க வேண்டிய தேவையில்லை. விவசாய நிலங்களுக்கு இலங்கையிலே காணப்படுகின்ற காட்டு விலங்குகளால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பற்றி அவதானிக்கவே இந்த விலங்கு கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்ட இந்த கணக்கு எடுப்பிலே இப்போதைக்கு வெளியான தகவல்களை சிலவற்றை சுருக்கமாக தந்துவிட்டு போகலாம். குரங்குகள் 5.17 மில்லியன், அதாவது 51 லட்சம். மந்தி குரங்குகள் என்று சொல்லப்படுகின்ற கருநிற குரங்குகள், இந்த குரங்கு செங்குரங்கு தான் இந்த 51 லட்சம். அதுபோல மந்திகள் என்று அழைக்கப்படுகின்ற கருநிற குரங்குகள் 1.74 மில்லியன், மயில்கள் 42 லட்சம், அதாவது 4.24 மில்லியன், மர அணில்கள் 2.66 மில்லியன், ஏனைய விலங்குகளும் இங்கே இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் இலங்கையிலே இந்த மின்சார கட்டணங்கள் அதிகரித்தாலும் மறுபக்கம் நீர் கட்டணம் அதிகரிக்காது என்று சொல்லி பிரதி அமைச்சர் ஒருவர் உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கின்றார். இதுபோல இன்றைய நாளில் ஒரு சின்ன குழப்பம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புகைப்படமாக வெளியிடப்பட்ட ஒரு புகைப்படம் அவரை கேலி செய்வதாக இறுதியாக அமைந்திருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக அவர் ஜெர்மனிக்கு விஜயம் செய்திருக்கின்ற வேளையில் ஜெர்மன் பிரதமரோடு, ஜெர்மன் ஜனாதிபதியோடு அவர் அணிவகுப்பு மரியாதையை பார்வையிடுகின்ற புகைப்படம் ஒன்று வெளியாகி இருந்தது. தவறுதலாக பிரசுரமானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஜனாதிபதியை வேண்டுமென்றே அவரது உயரத்தை குறைத்து காட்டி அந்த புகைப்படம் வெளியாகி இருந்தது. இது அதுக்கு பிறகு திருத்திக் கொள்ளப்பட்டிருந்தது. என்றாலும் பல இடங்களில் இது கேலி கிண்டலோடு பகிரப்படுகிறது. தயவு செய்து ஒரு நாட்டின் அடையாளம், எங்கள் நாட்டின் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதி, அவருக்கான மரியாதை என்பது எங்கள் நாட்டுக்கே வழங்கப்படுகின்ற மரியாதை. அதில் மிகுந்த அவதானமாக இருங்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். இப்பொழுது பல்வேறு சபைகள் அமைப்பதை பற்றி, அவைகள் உள்ளூராட்சி மன்றங்களை அமைப்பதை பற்றி எல்லாம் பல்வேறு போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இதிலே யாழ்ப்பாண மாநகர சபை அமர்வை பற்றி விசேடமான செய்தி ஒன்று இப்பொழுது வெளியாக இருக்கின்றது. 3 பேர் போட்டி போட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்த யாழ் மாநகர சபை போட்டி என்பது தனியான ஒரு போட்டியாக அமைய போகிறது. அதை பற்றி நாளைய தினம் இந்த தெரிவு இடம்பெற்ற பிறகு உங்களுக்கான விவரங்களை கொண்டு வருகிறேன். இந்த செய்திகளின் பிற்பகுதியிலே விரும்பினால் சுருக்கமாக ஒரு விடயத்தை கொண்டு வருகிறேன். உள்ளூராட்சி மன்றங்கள் அமைப்பது பற்றி நேற்றைய நாளில் மட்டக்களப்பு உள்ளூராட்சி மன்றமும் உறுதிப்படுத்தப்பட்டது. தமிழரசு கட்சி அதை உருவாக்கி இருக்கிறது. இந்த பல்வேறு இடங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி பல்வேறு அமைப்புகளை உருவாக்கி தற்காலிக கூட்டணிகளை உருவாக்கி தங்கள் தங்கள் மன்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. நாங்கள் முதலிலேயே விரிவாக பார்க்க இருப்பது அகமதாபாத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த மிக கொடூரமான விமான விபத்து. குஜராத் தலைநகர் அகமதாபாத்திலிருந்து இன்றைய நாளில் இந்த விமானம் புறப்படுகிறது. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான 171 என்ற இந்த விமானம். இந்த விமானம் உலகத்தின் மிக பாதுகாப்பான பறக்கு விமானங்களில் ஒன்றாக, பறக்கின்ற விமானங்களில் ஒன்றாக சொல்லப்படுது. குறிப்பாக இந்த விமான வகை போயிங் 787. ஆனால் இதிலே உலகத்தின் மிக பாதுகாப்பான விமான பயணங்களில் ஒன்றாக இந்த பயணம் மேற்கொள்ளப்படுவதற்கான மிக முக்கியமான காரணம் ட்ரீம் லைன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு விமானம். இது பரப்பிலே ஈடுபடுகின்ற வேளையில் மிக பாதுகாப்பாக உணரப்படுகின்ற ஒன்று, பிரம்மாண்டமான விமானம். ஆனால் இந்த விமானம் திடீரென்று விபத்துக்குள்ளானது. இப்பொழுது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏதாவது முதலிலே இருந்ததா? விமானம் பறக்க புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் விபத்து ஏற்பட்டது. ஏற்கனவே சிசிடிவி காணொலி ஒன்று வெளியாகி இருக்கிறது இந்த விமான பறப்பை பற்றி. ஒரு சில செகண்ட்களில் இந்த விமானம் திடீரென்று அருகில் உள்ள கட்டிடத்தோடு மோதி தீப்பற்றி எரிந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது நீங்கள் திரையில் பார்த்துக் கொண்டிருப்பது இந்த சிசிடிவி பதிவு, விமான நிலையத்திலிருந்து பெறப்பட்ட உத்தியோகபூர்வமான விமான பதிவாக அமைந்திருக்கிறது. ரன்வேயிலிருந்து புறப்படுகின்ற இந்த விமானம் எப்படி திடீரென்று இந்த விபத்துக்குள்ளானது என்பது பல பேருக்கும் ஆச்சரியம் தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் விமான தொழில்நுட்பத்தை பற்றி அறிந்தோர், அதுபோல விமான ஓட்டிகள் பல பேர் இங்கே குறிப்பிடும் போது, இப்போது விமானம் பாருங்கள் மேலே பறந்து கொண்டிருக்கிறது. அந்த விமான பரப்பு திடீரென்று உயரமாக மேலே டேக் ஆஃப் ஆகி அதுக்கு பிறகு திடீரென்று இது தாழ்வாக பதிந்து அருகே உள்ள கட்டடம் ஒன்றில் மோதி இருக்கிறது. அந்த கட்டடம் அகமதாபாத் நகரத்தில் உள்ள வைத்திய மாணவர்கள் பல பேர் தங்குமிடம் ஒரு அவர்களது ஹாஸ்டல் மெஸ் ஒன்று. இப்பொழுது விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகின்ற வேளையில் முழுவதுமாக தீப்பற்றி இருக்கிறது. அங்கே கரும்புகை மண்டலம் ஒன்று சூழ்ந்திருந்தது. விமானம் தீப்பற்றி எரிகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு நெருப்பு கோளம் ஒன்று உருவாவதை நாங்கள் பார்க்கிறோம். அதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. காரணம், விமான பரப்பு அப்போது ஆரம்பித்தது என்ற அடிப்படையில் முழுமையான எரிபொருள் அங்கே இருந்திருக்கிறது. அந்த அத்தனை எரிபொருளும் தீப்பற்றி எரிந்ததன் காரணமாக தான் இங்கே பெரிய நாசம் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. மீட்பு பணிகளில் ஈடுபட்ட போது இது மிக பெரும் சவாலாக இருந்தது ஆரம்பத்திலே. காரணம், தீ இலகுவிலே அணைந்திருக்கவில்லை. அவர்கள் அந்த தீயை அணைக்க முற்பட்ட வேளையில் மிக பெரும் சவாலை அவர்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். தொலை தூரத்திலிருந்து பார்க்கும் போதும் இந்த கரும்புகை மண்டலம் மிக தெளிவாக தெரிந்ததாக அவர்கள் சொல்கின்றார்கள். நகரம் முழுவதும் இந்த நாற்றம், அதாவது மனித உடல்கள் அவயவங்கள் இருந்த நாற்றமும் இந்த விமான எரிபொருள் இருந்த நாற்றமும் மிக அதிகமான இடத்துக்கு நெடியோடு வீசியிருக்கிறது. மீட்பு பணிகளில் ஈடுபட ஆம்புலன்ஸ் மற்றும் நோயாளர் காவு வண்டியினர் மட்டுமல்லாமல் தீயணைப்பு படை வீரர்கள் மற்றும் இதர படையினர் உடனடியாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட போதிலும் அவர்கள் மிக பெரும் சவாலை எதிர்கொண்டதாக தெரிகிறது. இப்போதைக்கு இந்த விமான விபத்து தொடர்பாக வெளியான தகவலின் அடிப்படையில் விமான பரப்புகளை பற்றி அறிந்தோர் குறிப்பிடுகின்றார்கள். அந்த விமானத்தின் இறக்கைகள் பொதுவாக பிளாட்டாக இங்கே இறங்கி இருக்க வேண்டும் விமானம் மேலே இறங்கும் போது, ஆனால் அது 5 அல்லது 15 பாகை அளவிலே அது சரிந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே ஆரம்பத்திலேயே தொழில்நுட்ப கோளாறு இருந்திருக்கலாம் என்று பல பேர் கருதுகின்றார்கள். இந்த விமானத்திலே 242 பயணிகள் இருந்திருக்கின்றார்கள். இதிலே 52 பேர் பிரித்தானியர்கள், ஏனைய அநேகமானோர் இந்தியர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதுபோல போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்தவர்கள் மற்றும் இதர விடுமுறைக்கு இந்தியாவுக்கு வந்து திரும்பிச் சென்றவர்கள் பல பேர் இந்த விமானத்திலே அடங்கியிருக்கின்றார்கள். மிக பரிதாபகரமான இறப்புகளில் ஒன்றாக இது மாறியிருக்கிறது. விமானத்திலே பறந்தோரில் யாரும் உயிர் தப்பி இருக்க முடியாது என்று ஆரம்பத்திலே சொல்லப்படுது. இது மட்டுமல்லாமல் உடனடியாக அவர்கள் வைத்தியசாலைக்கு விரையப்பட்டிருந்தார்கள். உடனடியாக மீட்பு பணிகள் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அருகில் உள்ள அத்தனை வைத்தியசாலைகளும் உடனடியாக துரித கதியில் இயக்கப்பட்டிருந்தன. வைத்தியர்கள் உடனடியாக பணிகளுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே எந்த விதமான தாமதமும் இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் அனைவரும் ஈடுபட்டிருந்தார்கள். பொதுமக்களும் உடனடியாக தங்களது உதவிகளை அங்கே வழங்கியிருந்தார்கள். இருந்தாலும் அங்கே நான் ஒரு காணொலி ஒன்றை பார்த்தேன். எனக்கு பார்க்கும் போதே மிக துயரமாக இருந்தது. அதை பகிர்ந்து கொள்ள விருப்பம் இருக்கவில்லை. தலைகள் ஒன்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு வீதியிலே கிடப்பது போல அவயவங்கள் துண்டிக்கப்பட்டிருந்தன. எரிந்து போயிருந்த உடலங்களை பல பேர் காவி செல்கின்ற காட்சிகள் உடனடியாக அங்கே காணொலிகளாக பகிரப்பட்டிருந்தன. இதிலே ஒருவர் உயிர் தப்பியிருந்தார். இது மிகப்பெரிய ஆச்சரியமாக அமைந்திருந்தது. அவர் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற இந்தியர் ஒருவர். அவர் மட்டும்தான், விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரே ஒருவர் மட்டும்தான் இதிலே உயிர் தப்பியிருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் தப்பிச் சென்று தனியே நடந்து செல்கின்ற காட்சி மிக பெரும் ஆச்சரியமாக பல பேரால் பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருந்தது. திட்டிக்கொண்டே என்ன நடந்தது என்று அவருக்கு புரியவில்லை. திடீரென்று திட்டிக்கொண்டே அவர் இங்கே நடந்து சென்று தானாக நோயாளர் காவு வண்டியில் ஏறி வைத்தியசாலைக்கு செல்லக்கூடிய அந்த காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர் பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு குடியுரிமை பெற்ற ஒருவர், அகமதாபாத் பகுதியிலே வசிக்கின்ற முன்பு வசித்து வந்த ஒருவர் தன்னுடைய உறவினர்களை பார்க்க இங்கே வந்திருக்கின்றார். இவர் மட்டும்தான் விமானத்திலே பயணம் செய்தவர்களில் தப்பி ஒருவராக இருக்கின்றார். அவரது புகைப்படமும் இப்பொழுது வெளியிடப்படுகிறது. அவர் பறந்த அந்த விமானத்திலே அவரது ஆசன இலக்கம் 11A. எனவே இது மிக பெரும் அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒருவராக இவரை இப்பொழுது பல பேர் பார்க்கின்றார்கள். The only luckiest person என்று இந்தியாவின் பத்திரிகைகள் பல இவரை குறிப்பிட்டிருக்கின்றன. இவர் 30 செகண்ட்கள், இந்த விமான பறப்பு ஆரம்பித்த 30 செகண்ட்களில் திடீரென்று ஒரு பெரிய சத்தம் ஒன்று கேட்டதாக அவர் சொல்கின்றார். அதற்கு பிறகு விமானம் திடீரென்று விபத்துக்குள்ளானதாக அவர் குறிப்பிடுகின்றார். தான் தன்னை அந்த வேளையில் தனக்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை. திடீரென்று தான் விழித்துக் கொண்ட வேளையில் தன்னை சுற்றி சடலங்கள் ஏராளமாக இருந்ததாகவும் ரத்தத்தில் தான் குளித்திருந்ததாகவும் அவர் சொல்கின்றார். அவரது உடல் முழுக்க ஏற்பட்ட காயங்கள் ஒரு பக்கம், அந்த விமானம் துண்டு துண்டாக வெடித்ததை அடுத்து அவருக்கு உடலில் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோல இங்கே இரண்டு வெளிநாட்டவர்கள் அவர்களது காணொலியை பார்க்கும்போது மிக பரிதாபமாக இருந்தது. நேற்றைய நாளில் அவர்கள் இந்தியாவில் இருந்து தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தவர்கள். இந்த இரண்டு வெளிநாட்டவர்களை பொறுத்தவரையில் சகோதரர்கள் இரண்டு பேரும். இவர்கள் தங்களுடைய ஒரு இப்பொழுது நீங்கள் திரையில் பார்ப்பவர்கள் 5 பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ஒரு அகமதாபாத்தைச் சேர்ந்த வைத்தியர் குடும்பம். இவர்கள் தங்களுடைய விடுமுறையை கழிக்க பிரித்தானியாவுக்கு புறப்படுகின்றார்கள். அவர்கள் எடுத்த இறுதி குடும்ப செல்ஃபியாக இது அமைந்திருக்கும் போல தெரிகிறது. இந்த 5 பேரை பற்றி இதுவரைக்கும் எந்த தகவல்களும் இல்லை என்று சொல்லி அவர்களது உறவினர்கள் சமூக வலைத்தளங்களில் இப்பொழுது பதிவிட்டிருக்கிறார்கள். இதுபோல இந்த விமானத்திலே பறந்த இன்னும் ஒரு மிக முக்கியமானவராக அமைந்திருந்தவர் விஜய் ரூபானி என்று அழைக்கப்பட்ட முன்னாள் குஜராத்தின் முதலமைச்சர். குஜராத் மாநிலம் தான் Ahmedabad. அந்த முதலமைச்சரும் இங்கே இந்த விமான பயணத்திலே இறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவரது இறுதி புகைப்படத்தை அங்கே இருந்த ஒருவர் செல்ஃபியாக எடுத்து சமூக வலைத்தளத்திலே பதிவேற்றிருக்கிறார். இதுதான் விஜய் ரூபானியின் இறுதி புகைப்படமாக பதியப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு காணொலி ஒன்று வெளியாக இருந்தது. இவர்கள் ஐரோப்பிய நாடு ஒன்றைச் சேர்ந்த சகோதரர்கள், இரட்டையர்கள் இல்லாவிட்டால் சகோதரர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் வெல்னஸ் ஃபவுண்டரி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஸ்தாபனம் ஒன்றை உருவாக்கி அந்த ஸ்தாபனத்தை பற்றி தாங்கள் பதிவிட்டிருந்தார்கள் நேற்றைய நாள் சமூக வலைதளத்தில். அதுக்கு பிறகு அந்த 2 பேரும் இங்கே இந்த விஜயத்தை மேற்கொண்ட வேளையில் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம், தாங்கள் 2 பேரும் மிகுந்த சந்தோஷமாக இந்தியாவிலிருந்து இறுதியாக புறப்படுகிறோம் என்று மிக பெரும் உற்சாகத்தோடு பதிவிட்டிருந்தார்கள். இதுவும் சமூக வலைத்தளத்தில் இப்பொழுது குறிப்பிடப்படுகின்ற விடயம். இந்தியாவை பற்றி நன்றாக அவர்கள் குறிப்பிட்டு இறுதியாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள் இவ்வாறு.
Goodbye.
Thank you.
10-hour flight back to England.
Going back happily, happily, happily calm.
Hopefully happily என்று குறிப்பிட்ட அவர்களது பயணம் அவ்வாறே மகிழ்ச்சியாக 2 பேரும் ஒன்றாக மரணித்ததாக அமைந்திருக்கிறது என்பதுதான் மிக சோகமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இந்த விபத்தை பற்றி இப்பொழுது விசாரணைகள் உடனடியாக மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த ட்ரீம் லைனர் விமானமானது பறப்பின் போது மிகுந்த பாதுகாப்பான முறையில் உருவாக்கப்படுவதாக இங்கே சொல்லப்படுகிறது. அதுபோல இதன் வேறு எந்த பாதிப்புகளும் இதன் காரணமாக ஏற்படாது என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டு இந்த விமானம் பறப்பில் ஈடுபடுத்தப்பட்டது. இதை பற்றி ஒரு தகவலை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இப்பொழுது இலங்கையிலும் கூட அண்மையில் ஒரு புதிய விமானம் வந்து கொண்டு வரப்பட்டது. உடனடியாக எல்லோரும் புதிய விமானம் வந்து கொண்டாடி இருந்தோம். ஆனால் அதுக்கு பிறகு நான் அதை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். 14 ஆண்டுகள் பாவனையில் இருந்த ஒரு விமானம் கருடா ஏர்வேஸ் என்று அழைக்கப்பட்ட இந்தோனேஷியாவின் தேசிய விமான சேவையில் அது பயன்படுத்தப்பட்ட விமானம் என்று. அதே போல தான் இந்த விமானம் 11 ஆண்டுகளாக இப்பொழுது இந்தியன் ஏர்லைன்ஸில் சேவையில் இருக்கின்றது. அதாவது ஏர் இந்தியாவிலே சேவையில் இருக்கிறது. இந்த விமானத்தின் வயது உண்மையில் 12. ஓராண்டு வெளிநாட்டிலே பயன்படுத்தப்பட்ட பிறகு 2011ஆம் ஆண்டு 2014ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டது. இதன் உற்பத்தி 2013ஆம் ஆண்டு. இந்த விமானம் பற்றி பல்வேறு கேள்விகள் இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிற நிலையில் இந்த விமானத்திலே பயணம் செய்த ஒருவர் இதை பற்றி சில முக்கியமான குறிப்புகளை ஆரம்பத்திலே வெளியிட்டிருக்கின்றார். ஆகாஷ் வத்சா என்று சொல்லப்படுகின்ற அடிக்கடி விமான பரப்புகளில் ஈடுபடுகின்ற ஒரு இந்தியர். அவர் இதே விமானத்திலே தான் 2 மணித்தியாலங்களுக்கு முதல் டெல்லியிலிருந்து அகமதாபாத்துக்கு புறப்பட்டதாக தன்னுடைய விமான பயணச்சீட்டையும் ஆதாரமாக இணைத்து ட்விட்டரிலே ஒரு பதிவிட்டிருக்கிறார். இதிலே தான் வழமையாக பார்க்கின்ற விமானம் போலல்லாமல் இந்த விமானத்தை பாருங்கள், பழைய விமானமாக உள்ளே இருக்கின்ற இன்டீரியர்ஸ் முழுக்க முழுக்க மஞ்சள் படிந்து காணப்படுவதையும் ஏசி வேலை செய்யவில்லை. தான் டெல்லியிலிருந்து அகமதாபாத்துக்கு பயணித்த இந்த பயண தூரத்தின் போது ஏசி முழுவதுமாக வேலை செய்யவில்லை. இதை பற்றிய முறைப்பாடுகள் செய்து கொண்டதாக குறிப்பிடுகிறார். இதுபோல டச் ஸ்கிரீன் அங்கே வேலை செய்யவில்லை, தன்னால் மேப்பை பார்க்க முடியவில்லை, வழமையாக பயன்படுத்தப்படுகின்ற வசதிகள் இல்லாத ஒரு விமானமாக இந்த விமானம் இருந்தது. எனவே ஏர் இந்தியாவுக்கு இதை பற்றி தான் முறைப்பாடு செய்ய இருந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். அவரது ட்விட்டர் பதிவுகளை, எக்ஸ் பதிவுகளை பொறுத்தவரையில் பல பேரும் சந்தேகம் எழுப்பியிருந்தார்கள். இவர் வேண்டுமென்றே இந்த பரப்பு விபத்தை பற்றி வைத்துக்கொண்டு பரபரப்பு ஒன்றை உருவாக்க பார்க்கிறார், தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு பரபரப்பை உருவாக்க பார்க்கிறார். ஆனால் நானும் இதை பற்றி தேடி பார்த்தேன். இன்னும் பல நண்பர்கள் இதை பற்றி ஃபேக்ட் செக்கர்ஸ் இருக்கின்றார்கள். அவர்கள் தேடி பார்த்த வேளையில் அவர் உண்மையாக பல இடங்களில் பறந்து திரிந்த ஒருவர். அதுபோல அவரது விமான பயணச்சீட்டையும் அதிலே பதிவிட்டுகின்றார். அதை பொறுத்தவரையில் உறுதி, இவர் அந்த விமானத்திலே தான் பறந்திருக்கிறார் என்பது உண்மை. இதிலே டெல்லியிலிருந்து அகமதாபாத்துக்கு பறந்த விமானத்திலே AI171 என்ற விமானத்தில் இவர் பறந்திருக்கிறார். இவரது விமான பயண இலக்கம் 25, ஒரு கனெக்டிங் பிளைட்டாக தான் இது இருந்திருக்கிறது. எனவே இப்போது பல பேரும் இந்த விமானத்தில் ஏற்பட்ட கோளாறுகள் பற்றி இப்பொழுது கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருக்கலாம், சிலர் தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்திருக்கலாம். ஆனால் பாருங்கள், இந்த விமானத்தை பொறுத்தவரையில் பறந்து ஒரு சில செகண்ட்களிலேயே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பது மிக பெரும் ஒரு ஆபத்தான செயற்பாடு. இது கட்டிடத்திலே விழுந்தது இன்னும் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுது அகமதாபாத் போலீசார், அகமதாபாத்தின் போலீஸ் ஆணையாளர், அகமதாபாத் நகரத்தின் போலீஸ் ஆணையாளர் AFPக்கு இந்த நாளில் வெளியிட்ட ஒரு தகவலின் அடிப்படையில் இந்த பறந்த விமானத்திலே எவரும் உயிர் தப்பி இருக்க முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு மணி காலத்துக்கு பிறகுதான் இப்பொழுது விஸ்வாஸ்குமார் ரமேஷ் உயிர் தப்பிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அலுவலகங்கள் மற்றும் கட்டடங்கள் இருக்கின்ற மிக நெருக்கடியான சனசந்தடி உள்ள ஒரு பகுதியில் இந்த விமானம் விழுந்து நொறுங்கியதால் பொதுமக்கள் பல பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று இதுவரை தங்களுக்கு சரியான கணக்குகளை தங்களால் சொல்ல முடியாமல் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்திய செய்திகள் இப்பொழுது உடனுக்குடன் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் இந்திய தொலைக்காட்சிகளை பார்த்தாலும் சரி, இந்திய தொலைக்காட்சிகளின் உத்தியோகபூர்வமான செய்தித்தளங்களின் யூடியூப்களை பார்த்தாலும் சரி, எந்த வழியிலும் லைவ் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது ரமேஷ் உயிர் தப்பியதன் காரணமாக அவர் மட்டும் உயிர் தப்பியிருக்கலாம் என்றும், ஏனைய விமானத்தில் பயணித்த 241 பேரும் விமான சிப்பந்திகள் 12 பேரும் உயிரிழந்திருக்கலாம் என்று அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. Air India உடனடியாக தன்னுடைய கவலையை தெரிவித்திருந்தது. நரேந்திர மோடி உட்பட இந்தியாவின் மிக முக்கியஸ்தர்கள், குறிப்பாக வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் உட்பட பல பேரும் தங்களுடைய அஞ்சலிகளை தெரிவித்திருக்கின்றார்கள். அதுபோல தங்களுடைய ஆழ்ந்த கவலையை தெரிவித்திருக்கின்றார்கள். பிரித்தானிய பிரதமர் உடனடியாக இந்தியாவோடு தொடர்பு கொண்டு தங்களால் முடிந்த அளவு மீட்புப் பணிகளுக்கு உதவ முடியும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த கரும்புகை வானத்திலே மண்டியது மிக தொலைவிலே நீண்ட தூரம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஜெட் ஃபியூயல் என்று சொல்லப்படும் இந்த விமானத்துக்கு பயன்படுத்தப்படுகிற எரிபொருள் முற்றுமுழுதாக இதில் இருந்திருக்கிறது. அதுவும் சேர்ந்துதான் எவரையும் உயிர் தப்ப முடியாமல் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது விஸ்வாசுகுமார் ரமேஷ் என்ற அந்த ஒரே ஒரு நபர், உண்மையில் அதிர்ஷ்டவசம் வாய்ந்தவர் ஒருவர், அவர் எவ்வாறு உயிர் தப்பி இருந்தார் என்பது பல பேருக்கு இன்று வரை, அதாவது இப்போது வரை மர்மமாக இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் போது இந்த Air India இது பற்றிய தகவல்கள் இன்னும் பலவற்றை கொண்டு வரலாம். அதுபோல எதிர்காலத்துக்கான விமான விபத்துக்களை குறைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் இப்போது முக்கியமானது. மருத்துவர்கள், இளம் மருத்துவர்கள் தங்குகின்ற அந்த அவர்கள் தங்கும் இடத்தின் மேலே விழுந்ததன் காரணமாக ஏற்பட்ட விபத்தின் காரணமாக அந்த புகைப்படங்களை பார்க்கும்போது அவர்கள் உணவருந்துகின்ற இடம், அங்கே இன்னமும் அந்த உணவு தட்டுகள் அப்படியே இருக்கின்ற நிலையில் தான் விமானம் கீழே விழுந்திருக்கிறது. அந்த வேளையில் அவர்கள் செய்வதறியாமல் தப்பித்து ஓடி இருக்கின்றார்கள். இதிலே பல பேர் அதிலே மாட்டுப்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இடிபாடுகளை இப்பொழுது உடனடியாக அகற்றி அங்கிருந்து அவசர சேவை பிரிவினர் உடனடியாக அந்த சேவைகளில் ஈடுபடுத்தும் போது இதை பற்றிய விடயங்கள் இன்னும் வெளிவரவில்லை. விமான பணிப்பெண் ஒருவரது தாய் தந்தையரிட்ட சமூக வலைதள பதிவு, அங்கே இறந்த 45 மருத்துவர்கள் உள்ளே இருந்தார்களாம். அவர்களிலே பல பேர் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 12 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று அந்த விடுதியைச் சேர்ந்த ஒருவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அவர்களது உறவினர்கள் இப்பொழுது பதிவிட்டு வருகின்ற சமூக வலைதள பதிவுகள் என்று பார்க்கும் போதே நெஞ்சை பிழிகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்தியாவின் மிக மோசமான விமான விபத்தாக இதுதான் இருந்திருக்குமா என்பது இப்பொழுது பல பேருக்கு இருக்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி. நானும் இதை பார்த்து தேட புறப்பட்ட வேளையில் இது இந்தியாவின் மிக மோசமான 5 விபத்துகளில் ஒன்றாக பதிவாகி இருக்கிறது. இன்னும் இறந்தவர்களின் உரிய எண்ணிக்கை இன்னும் வெளிவரவில்லை என்ற அடிப்படையில் இதற்கு முதல் 1996ஆம் ஆண்டு இந்தியாவின் சாக்கி டாட்ரி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடத்திலே இடம்பெற்ற விமான விபத்து, அதாவது சவுதியா விமான நிலையத்தின் 763வது விமானம், கசக்ஸ்தான் விமானம் ஒன்றும் 1907 அந்த விமானமும் டெல்லிக்கு அருகே மோதலில் நடுவானில் 2 விமானங்கள் மோதிக்கொண்டன. இதன் காரணமாக 349 பேர் உயிரிழந்த மிக பெரும் சோகம் ஒன்று 30 ஆண்டுகளுக்கு முதல் 96ஆம் ஆண்டு பதிவாகியிருந்தது. அதுதான் இந்தியாவில் இடம்பெற்ற அதிகமான உயிர்களை பலியெடுத்த மோசமான விபத்து. Air India பிளைட் 182 1985ஆம் ஆண்டு விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதிலே 329 பேர் பலியாகி இருந்தார்கள். இது இந்தியாவின் விமானமாக இருந்தாலும் அங்கே இடம்பெற்றது அப்போது இடம்பெற்று வந்த அயர்லாந்து பிரிவினை யுத்தத்தின் அடிப்படையில் ஒரு வெடிகுண்டு மூலமாக தகர்க்கப்பட்டிருக்கலாம் என்று இன்று வரை சந்தேகிக்கப்படுகிறது. மூன்றாவது மோசமான விபத்து Air India விபத்து 1978ஆம் ஆண்டு விபத்துக்குள்ளாகி இருந்தது. 213 பேர் இதிலே பயணித்தவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். குறிப்பாக இந்த விமானம் மும்பாயிலிருந்து புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் கடலுக்குள்ளே விழுந்து விபத்துக்குள்ளாகி இருந்தது. எவரும் உயிர் தப்ப முடியாமல் போயிருந்தது. நான்காவது மோசமான விபத்து அண்மை காலத்தில் 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு இடம்பெற்ற மோசமான விபத்தாக பதிவாகிறது. 2010ஆம் ஆண்டு Air India எக்ஸ்பிரஸ் பிளைட் 812 158 பேர் மரணித்திருந்தார்கள். இன்று அதைவிட அதிகமானோர் மரணித்திருக்கின்றார்கள் என்று இப்போது தெரிகிறது. இந்த விமான பயணங்கள் அண்மை காலமாக பயமுறுத்துவதாக ஒரு பக்கம் அமைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மலேசிய விமானம் ஒன்று காணாமல் போயிருந்தது. அண்மை காலத்தில் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட சந்தேகங்கள் பல வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் இந்தியாவின் விமானங்களை பொறுத்தவரையில் அண்மை காலமாக இந்தியாவின் விமானங்களையும் இவ்வாறு மோசமான விபத்துக்களை சந்திக்கவில்லை. நான் சொன்ன அந்த 2000ஆம் ஆண்டின் விபத்தை தவிர, 2010ஆம் ஆண்டின் விபத்தை தவிர இன்னும் ஒரு விபத்து இடம்பெற்றது. 2000களில் 60 பேர் பலியான ஒரு சம்பவம் ஒன்று பட்னா பகுதியிலே அலையன்ஸ் ஏர் பிளைட், அதாவது இந்தியாவின் உள்ளக விமான சேவையின் விமானம் ஒன்று கட்டடம் ஒன்றில் மோதியதன் காரணமாக ஏற்பட்ட விபத்து. இந்த விபத்துக்களை பற்றி இப்பொழுது பல பேரும் பல தகவல்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். புதிய தகவல்கள் பல வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த கருப்பு பெட்டியை தேடும் பணியில் பல பேரும் இப்பொழுது சொல்கின்ற முக்கியமான விடயம், இப்படியான மிக பெரும் எரிவு ஏற்பட்டதன் காரணமாக, அதாவது விமானமே முழுக்க பற்றி இருந்ததன் காரணமாக கருப்பு பெட்டி போன்ற தடயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குமோ என்ற கேள்விதான் இப்பொழுது பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆனால் உடனடியாகவே இந்தியா இந்த விமான விபத்து இடம்பெற்று ஒரு சில நிமிடங்களில் தீவிரவாத தாக்குதல் என்று வெளியான தகவல்களை முற்றுமுழுதாக மறுத்திருந்தது. இதில் எந்த ஒரு தீவிரவாதமும் சம்பந்தப்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறா இல்லாவிட்டால் வேறு ஏதாவது சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாமா என்பது குறித்து மட்டும் நாங்கள் ஆராய்ந்து வருவதாக சொல்லியிருந்தார்கள். பல பேர் இந்த அகமதாபாத் போன்ற விமான நிலையங்களுக்கு அருகே இருக்கின்ற மரங்கள் காரணமாக பறவைகள் ஏதாவது மோதி இருக்கலாம் என்று ஆரம்பத்திலே தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கான வாய்ப்புகளும் மிக குறைவாகவே இருக்கலாம் என்று இப்போது சொல்லப்படுகிறது.
தொழில்நுட்ப கோளாறு இல்லாவிட்டால் விமானம் ஏற்கனவே 2 மணித்தியாலங்கள் பறந்து அடுத்த விமான பயணத்தை மேற்கொண்ட வேளையில் அதன் காரணமாக ஏற்பட்ட அவதானிக்க முடியாத சிக்கல்கள் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு தகவல், இந்த விமானம் புறப்பட, அதாவது ரன்வேயில் வந்து டேக் ஆஃப் ஆகின்ற நேரத்தில், அதாவது விமானம் மேலே எழ ஆரம்பிக்கின்ற நேரத்திலேயே விமான கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏர் கண்ட்ரோல், அதாவது விமான கட்டுப்பாட்டு பணியகம் இது பற்றி சொல்லும் போது தங்களுக்கு உடனடியாக இந்த தொடர்புகள் துண்டிக்கப்பட்டதன் காரணமாக தங்களால் இது பற்றி உடனடியாக அறிந்து கொள்ள முடியாமல் போனதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இப்போதைக்கு இந்த விமான விபத்தை பற்றி உறுதியான தகவல்கள் இதுவரை இல்லை. மீட்பு பணிகள் இடம்பெறுகின்றன. முடியுமானவரை யாராவது அதிகமான உயிரிழப்புகள் இல்லாமல் யாராவது உயிர் தப்பி வந்தால் அதுதான் உண்மையில் மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கு. இந்த விமான விபத்துகளில் காலமான அத்தனை பேருக்கும் மனமார்ந்த அஞ்சலிகளை இங்கே தெரிவித்துக் கொள்வோம். இதன் காரணமாக இனி பறப்போர் பயப்பட ஆரம்பிப்பார்கள் ஒரு பக்கம், அதுபோல பாதுகாப்பான விமான பயணங்கள் உறுதி செய்யப்படுவதோடு மீண்டும் ஒரு தடவை இப்படியான விமானங்கள், மிக நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்ட விமானங்களை இனி கண்காணித்து அவற்றை சரியான தொழில்நுட்பங்களோடு இனி பயன்படுத்த வேண்டியதே மிக அவசியமான ஒரு தேவையாக உணரப்படுகிறது. இலங்கை போன்ற நாடுகள், அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளாக இருக்கின்ற நாடுகள், பண பிரச்சனை, இந்த நிதி பிரச்சனை காரணமாக வெளிநாடுகளில் பயன்படுத்தப்பட்ட விமானங்களை வாங்கும் போது ஒன்றுக்கு இரண்டுக்கு பல தடவைகள் யோசிக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியத்தையும் இது ஏற்படுத்தி இருக்கிறது. அதுபோல அண்மை காலமாக நிலவி வருகின்ற சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு விமான பறப்புகள் ரத்து செய்யப்பட்டதை பற்றியும் இங்கே குறிப்பிட வேண்டும். இன்றும் இந்த விமான விபத்து இடம்பெற்றவுடன் உடனடியாக செய்யப்பட்ட முக்கியமான விடயம், Ahmedabad விமான நிலையம் உடனடியாக மூடப்பட்டது. உள்ளே வருகின்ற விமானங்களும் அந்தந்த விமான நிலையங்கள் மூலமாக தடுத்து நிறுத்தப்பட்டதோடு திசை திருப்பப்பட்டன. அதுபோல அங்கே அகமதாபாத்திலிருந்தும் உடனடியாக புறப்படவிருந்த விமானங்கள் அத்தனையும் ரத்து செய்யப்பட்டன என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இறுதியாக ஒரு காணொலி ஒன்றை உங்களுக்கு நான் காண்பிக்க வேண்டும். இது தற்செயலாக பிடிக்கப்பட்ட ஒரு காணொலி. பொதுவாக எங்களுக்கு இருக்கின்ற ஒரு இயல்பு, சின்ன வயதிலிருந்து நாங்கள் இந்த விமான பறப்புகளை பார்க்கும்போது தாழ்வாக விமானங்கள் பறக்கும் போது அதை புகைப்படம் எடுப்போம், காணொலி எடுப்போம். இதே போலத்தான் அகமதாபாத்தில் தற்செயலாக ஒருவர் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்திருக்கிறார். உடனடியாக விமானம் தாழ்வாக பறப்பதை அடுத்து, மிகுந்த சத்தத்தோடு பறப்பதை அடுத்து காணொலி எடுத்திருக்கிறார். அதுதான் முதலில் பதிவான காணொலி. இப்பொழுது நீங்கள் திரையில் பார்த்துக் கொண்டிருப்பது விமானம் கீழே விழுந்து வெடிக்கின்ற வேளையில் அவர் அந்த சத்தத்தை கேட்டுத்தான் உடனடியாக பதறி எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு அருகே உள்ள போலீஸ் நிலையத்துக்கு இந்த தகவலை கொடுத்திருக்கிறார். இதுதான் முதலில் இந்த விமான விபத்து பற்றி வெளியான ஒரு தகவல். எனவே மிகுந்த அவதானமாக இருப்போம். அந்த அகால மரணத்தில் தங்களுடைய உறவுகளை இழந்தோர் தான் உண்மையில் மிக பெரும் பாவங்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களை அடையாளப்படுத்தும் பணியில் உடனடியாக பிரித்தானிய தூதரகமும் போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த ஒரு சிலரும் பலியாகி இருக்கின்றார்கள். அவர்களும் உடனடியாக இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சின் உதவியோடு அவர்களை அடையாளப்படுத்துகின்ற பணிகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. அவைதான் இந்த நாளின் மிக முக்கியமான இந்த விமான உயிரிழப்பு பற்றிய, விமான விபத்து பற்றிய மிக மோசமான செய்திகளாக இங்கே இருக்கின்றன. தொடர்ந்து கிடைக்க போகிற புதிய செய்திகளை பற்றிய அப்டேட்ஸை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க காத்திருக்கிறேன்.
இனி நாங்கள் இலங்கை பற்றி ஒரு சில முக்கியமான செய்திகளை தந்துவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். இன்று இரண்டு முக்கியமான செய்திகள் யாழ்ப்பாண பக்கம் இருந்து கிடைத்திருந்தன. ஒன்று, யாழ்ப்பாணம் கற்கோவளம் ராணுவ முகாமுக்கு அருகே உள்ள ஒரு காணி ஒன்றிலிருந்து மனித மண்டை ஓடுகளும் அதுபோல உடற்சிதிலங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இன்று ஜூன் 12ஆம் தேதி இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கற்கோவளம் காரைநகருக்கு அருகே இருக்கின்ற இந்த ராணுவ முகாமுக்கு அருகே தான் மிக நீண்ட காலமாக இது சிதிலமடைந்த நிலையில் காணப்பட்ட உடலமாக இருந்திருக்கலாம். அங்கே இருக்கின்ற இந்த மனித மண்டை ஓட்டின் எலும்புகள் காணப்படுவதாக பருத்தித்துறை போலீசாருக்கு இந்த தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்திருந்தார்கள். இந்த எலும்புக்கூடுகள் யாருடையவை, எப்படி அங்கே வந்தன என்பது குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்து வருகின்றார்கள். குறிப்பாக இப்பொழுது இந்த செம்மணி புதைகுழி விவகாரங்களும் அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த விடயம் இனி அவதானிக்கப்பட வேண்டிய விடயமாக இங்கே இருக்கிறது. இதுபோல இன்றைய நாளில் பலாங்கொடை பாடசாலை கட்டிடம் ஒன்றில் மரம் ஒன்று விழுந்ததன் காரணமாக ஒரு மாணவன் பலியாகி இருந்தார். 16 பேர் காயமடைந்தார்கள். இது பலாங்கொடை பகுதியில் உள்ள ஒரு பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற ஒரு சம்பவமாக இங்கே இருக்கிறது. இப்போது இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தில் நாளைய தினம் இடம்பெறப் போகின்ற மிக முக்கியமான அரசியல் பரபரப்பு. இன்று இலங்கையின் ஏனைய பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து பல இடங்களில் கூட்டுகளை உருவாக்கி இருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியும் தாங்கள் அறுதி பெரும்பான்மை பெற்ற பல இடங்களில் ஏற்கனவே ஆட்சியை உருவாக்கி இருந்தது. அதுபோல அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட இடங்களிலும் ஏனையோரின் வெளியில் இருந்தான ஆதரவோடு ஆட்சிகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது பல பேரும் அவதானித்திருப்பது ஒன்று கொழும்பு, இன்னும் ஒன்று யாழ்ப்பாணம். கொழும்பு மாநகர சபை இன்னும் இழுபறி நிலையிலே இருக்கிறது. இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட வரையில் யாருக்கும் ஆட்சி அமைக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மை கிட்டவில்லை ஆதரவுடன் சேர்த்து. ஆனால் யாழ்ப்பாண மாநகர சபை தெரிவில் 3 கட்சிகள் இப்பொழுது மும்முனை போட்டியாக இடம்பெற உள்ளதாக சொல்லப்படுகிறது. நாளைய தினம் யாழ்ப்பாண மாநகர சபை சபா மண்டபத்தில் இடம்பெற உள்ள தெரிவு 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ்ப்பாண மாநகர சபையில் யாருக்கு 23 ஆசனங்கள் இருந்த அறுதி பெரும்பான்மை கிடைக்கும் என்று. இதில் எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெற்றுக்கொள்ளவில்லை என்ற அடிப்படையில் இப்போது நாங்கள் முடிவுகளை மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பார்த்தால், முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு 13 ஆசனங்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு 12 ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்திக்கு 10 ஆசனங்கள், EPDPக்கு 4 ஆசனங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்க கட்சிக்கு 4 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்திக்கு 1 ஆசனம், ஐக்கிய தேசிய கட்சிக்கு 1 ஆசனம். எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது யாருக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லை. ஆனால் கூட்டணி அமைத்தால், குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் தமிழரசு கட்சியும் சேர்ந்தாலே இங்கே ஆட்சி அமைக்கக்கூடிய அளவு நிலைமை இருக்கிறது. ஆனால் அண்மை காலமாக இடம்பெற்ற அரசியல் மோதல்களை பார்த்திருப்போம். இப்படி இருக்கும்போது இப்போது 3 பேர் தங்களது பெயர்களை பதிந்திருப்பதாக நாளை தினம் போட்டியிடப் போவதாக தெரிகிறது. ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக அவர்கள் ஏற்கனவே மாநகர முதல்வர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயரை அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். அதுபோல பிரதி முதல்வராக இமானுவேல் தயாளனின் பெயரையும் கட்சி பரிந்துரைத்திருக்கிறது. எனவே இவர்கள் ஆதரவு கோரி நிற்பார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையில் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீகிருஷ்ணா என்பவரது பெயர் குறிப்பிடப்படுகிறது. பிரதி முதல்வர் பதவிக்கு துரைராஜா ஈசனை இப்பொழுது பரிந்துரைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த சைக்கிள் கட்சியின் தெரிவை ஆதரிக்கும் என்று கருதப்படுகிறது. அவர்களுக்கு 4 ஆசனங்கள் இங்கே இருப்பதையும் அவதானிக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது 10 ஆசனங்களை வைத்திருக்கிறது. அவர்களும் தங்கள் சார்பாக ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டிருந்த சுந்தரமூர்த்தி கபிலன் போட்டியிடுவார் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோல அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தான் இந்த தகவலை கொண்டு வந்திருக்கின்றார். எனவே யார் இந்த உதிரி கட்சிகளின் ஆதரவு தான் இப்பொழுது யாருக்கு கிட்டும், எப்படி இது நடக்கும் என்பதைத்தான் நாங்கள் அவதானித்திருக்கிறோம். நாளை தினம் குறிப்பாக அண்மையில் தமிழரசு கட்சிக்கும் EPDக்கும் இடையில் சந்திப்பு, EPDPக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம், ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு ஆசனம், EPDPக்கு 4 ஆசனங்கள் இருக்கின்றன. எனவே இவைதான் சில வேளைகளில் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். நாளை இது பற்றிய முடிவுகள் வெளிவரும் வேளையில் உங்களுக்கான அந்த விவரங்களை கொண்டு வருகிறேன். இன்று நாளும் செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த Ahmedabad Air India AI171 விபத்து பற்றிய புதிய செய்திகள் வரும் இடத்தில் அவற்றை சிறு சிறு தொகுப்புகளாக உங்களுக்கு வழங்கலாம் என்றிருக்கிறேன். அதுபோல ARV Loshan News என்ற அந்த Facebook பக்கத்திலே கிடைக்கின்ற உடனடி தகவல்கள் உங்களுக்காக படங்களோடு இல்லாவிட்டால் வசனங்களோடு உங்களுக்காக வந்து கொண்டிருக்கும். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.